அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்வரை அண்ணாமலை ஒருமையில் பேசுவது அரசியல் அநாகரிகத்தின் உச்சம். மா. சுப்பிரமணியன். முதல்வர், துணை முதல்வரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒருமையில் பேசுவது அரசியல் அநாகரிகத்தின் உச்சம் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். நான் படித்துக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து கேளுங்கள். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுக அரசையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் தொடர்ந்து பல்வேறு விவகாரங்களில் குற்றம் சாட்டி பேசி வருகிறார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக திமுக அமைச்சர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்நிலையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை அண்ணாமலை தொடர்ந்து ஒருமையில் பேசுவது அரசியல் அநாகரிகத்தின் உச்சம். அவர் நாவடக்கம் அற்றவர், அநாகரிக மாணவர் என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நிலை கண்ணாடி முன் நின்றால் தன்னுடைய தற்குறித்தனங்கள் ஒவ்வொன்றாய் வரிசை காட்டி நிற்கும். கார்ப்பரேட்டுகளுக்கும் ஆதிக்க சக்திகளுக்கும் ஆதரவாக அரசியல் செய்து வரும் அண்ணாமலைக்கு திராவிட மாடல் பற்றி பேச தகுதி இல்லை. நீட், புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு, மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்படுவது என அனைத்திலும் தமிழக மக்கள் விரோத அரசியல் செய்யும் அண்ணாமலை தொடர்ந்து செய்யும் கேலி கூத்து நடவடிக்கைகள் அளவின்றி போய்கொண்டிருக்கிறது. திடீரென்று செருப்பு இல்லாமல் நடப்பேன் என்று சொல்லி ஷூ போட்டுக்கொண்டு வலம் வருவது, தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வது போன்ற நடவடிக்கைகள் கண்டு நாடே எலிநடையாடுகிறது. அண்ணாமலை ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது நிதர்சனம் என்று குறிப்பிட்டுள்ளார்.